இன்னைக்கு உப்புக்கண்டு தொக்கு செய்யலாம் வாங்க. தேவையான பொருள் உப்புக்கண்டம், மட்டன். இதை நல்லா நம்ம சுற்றிலே ஏதாவது தட்டி நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் இது போல் நல்லா தட்டி எடுத்துட்டு இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி அதில் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிருக்கு. ஊற வச்சிட்ட அப்புறம் நம்ம சமைக்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சு அதில் எண்ணெய் விட்டு பட்டை, லவங்கம் ஒரு 2, அப்புறம் வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வரணும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கொஞ்சம் சேர்த்துருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு. ஏன்னா அந்த உப்பு கண்டத்தில் உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு போடுங்க. இதையும் நல்லா வதக்குங்க. ஹாட் வாட்டரில் இந்த உப்பு கண்டத்தை நசுக்கி போட்டு வச்சுருந்தேன், அதையும் இதோட ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. மட்டன் தொக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு. இதை நம்ம எப்படி சூடாக சாதத்துக்கும் இல்லைன்னா தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் உப்பு கண்ட தொக்கு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். கறி நல்லா வெந்துருச்சு. உப்பு கண்டம் தொக்கு தயார்.